என் அன்பு தங்கமே, தேய்பிறை பஞ்சமியின் பஞ்சமி வரத்தினை என் பிள்ளைக்கு அள்ளி கொடுப்பதற்காக உன் வராகியானவள் இன்று உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, தேய்பிறை பஞ்சமி நாளில் உன் தாயானவள் இன்று உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன்னை வந்து சர்வ நிச்சயமாக சேர்ந்துவிடும். என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்க வந்த இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை மதித்து நீ கேட்கும் பட்சத்தில் நீ ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் கொடுப்பதை நீ கண்ணார கண்டு விடுவாய். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் என் பிள்ளைக்கு காட்சி கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தை, எந்த விஷயத்தில் என்னை காண விரும்புகின்றாயோ, எந்த ஒரு பொருளில் இந்த வராகியின் உருவத்தை கண்டால் மனது மகிழும் என்று நினைக்கின்றாயோ, அதில் இன்று என்னை நீ நிச்சயமாக காணத்தான் போகின்றாய். ஒரு மித்த மனதோடு இந்த தாயானவள் என்னுடைய எண்ணத்தை மட்டும் உன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு இன்று நீ செய்கின்ற பூஜையில் நான் நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த தாயானவள் உனக்கு தரப்போகின்ற நல்ல விஷயமும் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே உன்னை சுற்றி இருக்கின்ற பல பேர் எல்லாம் அவர்களிடத்தில் இருக்கின்ற அறிவாளித்தனத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மற்றவர்களிடத்தில் குற்றம் காண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உன்னிடத்தில் குற்றத்தை அவர்கள் கண்டால்தானே அவர்களை அறிவாளி என்று மற்றவர்கள் சொல்வார்கள். நீ தவறே செய்யாவிட்டாலும் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவர்கள் அவமானப்படுத்த துணியத்தான் செய்வார்கள். என் தங்கமே, விழிப்போடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களை எல்லாம் அடிக்கடி நீ சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அதிகமாகிக் கொண்டிருக்கும். நீ வாழ்ந்து காட்டுவதற்காகத்தான் பிறந்திருக்கின்ற குழந்தை. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நீ அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ செய்யும் பொழுது எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வசதியை பங்கு போட இங்கே பலர் வருவார்கள். உன்னுடைய வறுமையை பங்கு போட யாரும் வரமாட்டார்கள். என் தங்கமே, இதுவெல்லாம் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதமான பாடங்கள் அல்லவா?
வசதி வாய்ப்புகளும் பணம் படைத்தவர்களும் இங்கே சுற்றி இருக்கிறார்கள் என்றால் அவர்களை சுற்றி ஒரு கூட்டம் நின்று கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர்களிடத்தில் இருப்பதையும் இழந்துவிட்டு நிற்பதற்காகத்தான் இது போன்ற சூழ்நிலையை தனக்கு தானே உருவாக்கி கொள்கின்றார்கள். இந்த மனிதர்களுக்கு புரிவதில்லை, பணம் இருப்பவர்களிடம் குணம் இருப்பது இல்லை என்று. என் தங்கமே, உனக்கு தோல்விகள் அதிகமாக கிடைத்திருக்கின்றது. இந்த தோல்வியின் மூலமாகத்தான் நீ புத்திசாலியாக மாறப்போகின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உண்மையை தேடினால் அது நிச்சயமாக நீ அடைந்து விடுவாய். அதே நேரத்தில் ஒரு உண்மையான உறவை நீ தேடினால் உடைந்துதான் போவாய். உண்மை என்பது இங்கு யார் மனதிலும் இல்லை. எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் நேரத்திற்கு தகுந்தாற் போல பொய்களை பேசிவிட்டுத்தான் சென்று விடுகின்றார்கள். அதை ஒத்துக்கொள்கின்ற உறவு கிடைத்தாலே அதுவே மிக பெரிய வரம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். என் தங்கமே, காலத்திற்கு பேசுகின்ற சக்தி என்பது கிடையாது. ஆனால் இந்த காலம் எல்லாவற்றிற்கும் பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நீ வந்த இடத்தை ஒரு நாளும் மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ என்னவெல்லாம் வாழ்க்கையில் கடந்து வந்தாய் என்பதனை எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொண்டு இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு எப்பொழுதுமே இந்த வராகி கொண்டு சேர்க்கின்ற வரங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பது உண்மைதான். ஏனென்றால் என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டு கேட்டதையெல்லாம் உன் அம்மா ஒரு நாளும் தரமாட்டேன் என்று மறுத்தது கிடையாது. எப்பொழுதுமே உனக்கு சரிப்பட்டு வருகின்ற விஷயங்களை மட்டுமே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். வராகியின் அன்பு புரிந்த குழந்தைகளுக்கு நிச்சயமாக இதுவெல்லாம் தெளிவாக தெரியும். நாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம், எதை நோக்கி நம் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்று. எதிரிகளே இல்லாமல் ஜெயிப்பது பெரிய விஷயம் கிடையாது. எல்லா எதிரிகளையும் எதிர்த்து நின்று ஜெயிப்பதுதான் வாழ்க்கையில் நீ அடைகின்ற மிக பெரிய சந்தோஷம் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, எல்லா நேரமும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நேரமாக மாற வேண்டும் என்றால் முதலில் நீ நீயாக வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்துவிட்டால் உன்னுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு நாளும் எல்லையே இருக்காது. மற்றவர்கள் போல வாழ நினைத்தால் உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்றே இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய யதார்த்தம் என்ன தெரியுமா? இறக்கும் போது உனக்கு வேண்டாதவர்களையும் பார்க்கத்தான் விரும்புவாய்.
இருக்கும் பொழுது வேண்டியவர்களை பார்க்க மறுத்து விடுகின்றோம். இதுதான் உண்மை. ஏனென்றால் காலம் முடிய போகிறது என்று தெரிந்தவுடன் இதற்கு மேல் எதை சாதிக்கப் போகிறோம் என்று எல்லோரிடத்திலும் அன்பு காட்ட தொடங்குகின்றாய். இருக்கும் பொழுது எப்பொழுதுமே அருகில் இருப்பவர்களை பற்றிய அருமை பெரிதாக தெரிவதில்லை அல்லவா? அதனால் யாரையும் கண்டுகொள்ளாமல் சென்று விடுகின்றோம். இதுதான் உண்மை. என் தங்கமே, இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா யதார்த்தமான விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி விடுகிறாய் என்றாலே வாழ்க்கையை முழுமையாக கற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். அம்மா உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை ஒவ்வொன்றாக உன் கைகளில் நிச்சயமாக தந்து விடுவேன். என் பிள்ளை மனதார நீ கேட்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் என்றென்றைக்கும் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மாற்றங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற வரங்களின்படியும் அம்மா உனக்கு தருகின்ற அறிவுரைகளின்படியும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் தங்கமே, எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய துடித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நேரத்தில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி தானாக வரும். நல்ல நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி இருக்கின்றாய் என்று முதலில் உனக்குள் எண்ணிக்கொள். ஏனென்றால் வராகியின் ஆசிகளோடு அல்லவா உன் வாழ்க்கையை நீ தொடங்குகின்றாய். அம்மாவின் அன்போடு அல்லவா இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அதுவும் இந்த பஞ்சமி நாளில் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அதை நீ எந்த அளவிற்கு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து எல்லா விதமான கஷ்டங்களையும் மறந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் அம்மாவினுடைய விருப்பமாகும். என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது உனக்கான சந்தோஷம் என்பதனை நீ எந்த நேரத்திலும் மறந்து விடாதே. பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றது. பல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக்கி தந்திருக்கின்றது. கிடைப்பதும் நடப்பதும் உனக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இந்த பொழுதை நீ கடந்து வர வேண்டும். அம்மாவின் அன்பு உனக்கு என்றென்றும் முழுமையாக கிடைக்கும். பஞ்சமியில் இந்த வராகி உனக்கு தருகின்ற வெற்றி வரங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை நிச்சயமானதாக மாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம்.
நான் தர நினைப்பதை தந்து விடுவேன். என் பிள்ளை அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கின்ற பட்சத்தில் எல்லாமே உனக்கு நிறைவானதாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயங்கள், நீ ஆசைப்படாத விஷயங்கள் என்று எதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கு சரியானது என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பினை இனி நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு குழப்பாமல் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் என்று மட்டும் நினைத்து கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் நல்லபடியாக தொடங்கு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.